வணக்கம். இது தேர்ஸ்டே எடுத்த Minivlog தாங்க. மார்னிங் ஹேர் பேக் போடுறதுக்காக நைட்டே வந்து பச்சை பயிறு, வெந்தயம், பூந்தி கொட்டை, சீயக்காய் எல்லாமே ஊற வச்சுருந்தேன். அது கூட வந்து ஒரு பெரிய வெங்காயம் மட்டும் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்து ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இதை வந்து அப்ளை பண்ணதுக்கப்புறமா மற்ற கிச்சன் வேலைகள்லாம் வந்து ஒரே இதாக வந்து முடிச்சிடுவேன். ஸோ அப்ளை பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம் தான் வந்து லஞ்சுக்கு கட் பண்ணுறதுக்காக எடுத்தேன். பட் அதுக்குள்ளேயே வந்து ஹஸ்பண்ட் வந்து மட்டன் எலும்பு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நைட்டு சால்னா வச்சு தோசை சாப்பிட்லாம் அப்படின்னு அதை தான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதை மொதல் நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா குழம்பு வந்து ஈஸியாகவே வச்சிடலாம். குழம்பு ஒன்றும் இல்லை, கொண்டக்கடலை வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன், முருங்கைக்காய் வெட்டியிருந்தேன், புளி கூட ஊற வச்சாச்சு. ஜஸ்ட் சின்ன வெங்காயம் மட்டும் உரிச்சிட்டு கொஞ்சம் மசாலாஸ் அரைக்க வேண்டியிருந்தது, அரைச்சிட்டோம் அப்படின்னா குழம்புக்குமே வந்து சைட் பை சைடு வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ மட்டன் குழம்பு ஒரு பக்கம், லஞ்சுக்கு சாதம், அதுக்கப்புறமா கொண்டக்கடலை முருங்கைக்காய் போட்ட புளிக்குழம்பு, இதுதான் வந்து அன்றைக்கி எல்லாத்தையுமே வந்து ஒரே டைமில் வந்து ரெடி பண்ண ஆரம்பித்தாச்சு. ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறமே பார்த்திங்கன்னா யூடியூப்பை திறந்தாலும் சரி, இன்ஸ்டாவை திறந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து மெடிடேஷன் பண்ணுங்கள், ஒர்க் அவுட் பண்ணுங்கன்னு சொல்லி பார்க்காத வீடியோஸே கிடையாது. பட் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்கிற வீடியோஸ் தான் பார்க்குறோமே தவிர்த்து நிறையா பேர் வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே தயங்குறோம். ஏன்னா நமக்கு எக்ஸ்டர்னலாக நிறைய மோட்டிவேஷன் தேவைப்பட்டுக்கிட்டே இருக்குது. மோட்டிவேஷன் எத்தனை ரீல்ஸ் பார்த்தாலும் நமக்கு கிடைக்காது. நம்மளாக என்றைக்கு ஸ்டார்ட் பண்ணுறோமோ அந்த டேயில் தான் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், யூஸ்வலாக வந்து மார்னிங் நான் மெடிடேஷன் பண்ணுவேன், ப்ரீத்திங் பண்ணுவேன்னு. பட் அன்னைக்கு வந்து எனக்கு கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன். சம்டைம்ஸ் நடக்கும் இல்லையா, அது மாதிரி லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன் அப்படின்னா ஆஃப்டர்நூன் ஆர் ஈவினிங் எப்போ டைம் இருக்கோ ஒரு டென் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் அங்கங்கே ஒதுக்கி ஒரு குட்டி மெடிடேஷன் அண்ட் குட்டி ப்ரீத்திங்கை கண்டிப்பாக வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவேன். அது போக சில ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிசஸ் வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன். அதையுமே எப்போ எனக்கு டைம் இருக்கோ இன் பிட்வீன் நான் பண்ணிடுறது உண்டு. அதாவது சம்டைம்ஸ் நான் வெயிட் பண்ண மாட்டேன், ஏர்லி மார்னிங் தான் பண்ணணும், or evening six o'clock மேலே பூஜை பண்ணும்போது பண்ணலாம், அந்த மாதிரி வெயிட் பண்ண மாட்டேன். என்னோடய மைண்ட் எப்போ காமாக இருக்கோ அப்போ அந்த மாதிரி விஷயங்களை வந்து செஞ்சு முடிச்சிருவேன். லஞ்ச் ஒர்க்லாம் முடிச்சதுக்கப்புறமா என்னோடய பிஸ்னஸ் ஒர்க் கொஞ்சம் நேரம் பார்த்ததுக்கப்புறமா ஒரு டுவெல் ஓ கிளாக் போல் வந்து சின்ன மெடிடேஷன், அதுக்கப்புறமா திருப்புகழ் சொல்கிறதுன்னு சொல்லி என்னோடய சில சில ரொட்டீன்ஸை வந்து மார்னிங்கே வந்து முடித்தாச்சு. அதுக்கப்புறமா லஞ்சுக்கு வந்து ஆம்லேட் எனக்கும் மெய்டக்காக்கும் வந்து போட்டுக்கிட்டேன். அவங்க வரும்போது சூடாக சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். நாங்கள் ரெண்டு பேரும் மேக்ஸிமம் வந்து சேர்ந்து தான் சாப்பிடுவோம். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் பேசிக்கிட்டே சாப்பிட்றது. அன்றைக்கி வந்து அவங்களுக்கு துடைக்கிற வேலையும் இருந்ததுனால நான் அவங்களுக்காக கொஞ்சம் சாமானை வந்து ஆல்ரெடி கொஞ்சம் கழுவ ஆரம்பிச்சு. இது மாதிரி பார்க்கும்போது அவங்களுக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் எங்கள் வீட்டில் வேலை பார்க்குறது. ஸோ உங்களுக்கு இந்த Minivlog பிடிச்சிருந்தாலும் நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு Minivlogல சந்திக்கலாம்.